திருமாவர்களை பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டே இருக்காங்களே, அவருக்கு ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர். நான்லாம் அப்படி இல்லை, பொதுவான ஒரு தலைவர் தான் நான் அவரை நம்புறேன்.
எந்த விதத்திலையும் பாராளுமன்றத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுடைய பிரதிநிதியாக தோழர் தொல் திருமாவளவன் அவருடைய குரல் அங்கே ஒலிக்கக்கூடாது என்பதற்காக
நீங்க எம்பி ஆகி மந்திரி ஆயிருங்க, அப்போ ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டத்துல மொத்தமா பேசிக்கலாம் அப்படின்னு. நம்ம இவர் சொன்ன மாதிரி, குட் மார்னிங் சொன்ன மாதிரி, அதற்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரு நிறைந்த தலைவராக தான் நான் வந்து வர திருமாவளவன் பார்க்கிறேன்.
இது சாதி கட்சி அல்ல, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக சிறுபான்மையினருக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற தோழர் அவர்கள், அதற்கான இயக்கம் தான் அது என்பதை இளைஞர்
இன்னைக்கு இருக்க தலைவர்கள்ல யாரையும் பத்தி மரியாதை குறைவா பேசாத, அநாகரிகமா பேசாத ஒரு கண்ணியமிக்க தலைவர் தான் திரும்ப பார்க்கிறேன். ஆனா யாரும் யாரையும் அச்சுறுத்த வேண்டியதில்லை. காரணம், நீ ஒருத்தனை அச்சுறுத்தினா உன்னை அச்சுறுத்த இன்னொருத்தன் வருவான். ponparappiயில் நடந்திருக்கும் இப்படி ஒரு அராஜக செயலை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது வள்ளுவர் கோட்டத்துல அப்படின்னு சொல்லி நீங்க அவசியம் வந்து கலந்துக்கணும்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், நீங்க சொல்லி கூப்பிடாமே சிதம்பரத்துக்கு உங்களுக்கு ஓட்டு கேட்க வந்தவனா இதுக்காக நான் வரமாட்டேன். ஏன்னா நான் வரிசையாக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் எல்லாருக்கும் ஓட்டு கேட்பதாக கிளம்பும் பொழுது சிதம்பரத்துக்கு போயிருந்தேன். சிதம்பரத்துக்கு போனப்ப தலைவர் திருமா அவர்களிடம் தகவலே சொல்லலை. நான் அண்ணன் வன்னியரசனுக்கு மட்டும் தகவல் சொன்னேன். அண்ணன் திருமாண்ணன் வந்து போய்கிட்டு இருந்த வாகனத்துக்கு பின்னாடியே கிட்டத்தட்ட அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் அவர் பின்னாடியே போனேன் ஒரு பைக்ல. கடைசி ஒன்பதே முக்கால் மணிக்கு முடியும் போது சத்தியால திரும்பி பார்த்தவர் என்னை பார்த்துட்டாரு. பார்த்து தம்பி என்ன இங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க போக நான் வரேன் அப்படின்ட்டு பத்து மணிக்கு முடிஞ்சுட்டு அப்புறம் அடுத்த தொகுதிக்கு போயிட்டேன். திரும்ப இறுதி நாள் பிரச்சாரத்தப்ப மறுபடியும் வந்து அவரோட பேசினேன். அந்த முதல் தடவை சிதம்பரம் போனப்ப நான் ஏன் அவர் பின்னாடி ரெண்டரை மணி நேரம் பின்னாடியே போனேன்னா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு எண்ணம், திருமாவர்களை பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டே இருக்காங்களே, அவருக்கு ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர். நான்லாம் அப்படி இல்லை, பொதுவான ஒரு தலைவர் தான் நான் அவரை நம்புறேன். அவர் அப்படி குறுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம சிதம்பரத்துல என்னதான் கதைக்காங்க இவரை பத்தியும் தெரியணும்ல, அதுக்காக பின்னாடியே போனா அந்த சிதம்பரம் தொகுதி முழுமைக்கும், ஏன்னா அவர் எல்லா ஏரியாவுக்கும் போனார் இரண்டரை மணி நேரம், தொகுதி முழுமைக்கும் அவரை கண்டு அவ்வளவு மலர்ந்து சிரிச்சு அவருக்கு இருந்த யோசனை இந்த பானை எப்படியா கூட சேர்த்துருவோமேன்னு. ஆனா இவர் போவதற்கு முன்னாடியே எல்லா வீட்லயும் ஒரு பானையை வச்சு இவருக்கு காமிச்சு அறிமுகப்படுத்திட்டே இருக்காங்க. இவருக்கு ஒண்ணும் பரவாயில்ல, எனக்கு தெரியும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப நான் அந்த அண்ணனோட பக்கத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு தான் சொல்றேன். அதெல்லாம் அப்புறம் திருப்பி இறுதி நாள்ல வந்து அவரோட பேச போகும் பொழுதும் ரொம்ப சுருக்கமா ரெண்டு நிமிஷம் தான் பேசினேன். அப்ப அண்ணன் கேட்டாரு, என்ன அவ்வளவுதான் பேசினேன் போதும். இல்லைண்ணே நீங்க எம்பி ஆகி மந்திரி ஆயிருங்க, அப்போ ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டத்துல மொத்தமா பேசிக்கலாம் அப்படின்னு. நம்ம இவர் சொன்ன மாதிரி, குட் மார்னிங் சொன்ன மாதிரி, அதற்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரு நிறைந்த தலைவராக தான் நான் வந்து வர திருமாவளவன் பார்க்கிறேன்.
எனக்கு வந்து அவர் அமைப்பாய் திரளுவோம்னு ஒரு புத்தகத்தோட வெளியீட்டு விழா பத்தி தொடர்ந்து ரெண்டு மூணு கூட்டங்கள் பேசியிருந்தாங்க. நான் திருமாவளவனுடைய பேச்சுக்கு பெரிய ரசிகன். நான் அவரை வந்து மதுரையில வந்து நான் பள்ளிக்கூட பையனா இருக்கும்போது பார்த்திருக்கேன். அவரை கோபக்கார ஒரு இளைஞனா நான் முதல்ல திருமாவளவனை பார்த்திருக்கேன். யாரா இந்த பேச்சு பேசுறாருன்னு. அப்புறம் காலத்தால் கனிந்து மிக நிதானமா எல்லாத்தையும் அணுகிற ஒரு தலைவராக நான் பார்க்கிறேன். எல்லா எந்த எதுக்குமே பதட்டப்படாம, எதுக்கு இவ்வளவு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்க தலைவர்கள்ல யாரையும் பத்தி மரியாதை குறைவா பேசாத, அநாகரிகமா பேசாத ஒரு கண்ணியமிக்க தலைவர் தான் திரும்ப பார்க்கிறேன். இன்னொன்னு, அவர் எப்பொழுதுமே ஒரு உரையாடலுக்கு தயாரா இருக்க தலைவரை பார்த்தா யார் என்ன சொன்னாலும் சரி வாங்க உட்கார்ந்து பேசுவோம் என்னன்னு தன் கருத்தில் மிக வலுவாக இருக்கிற ஒரு ஆள் தான் எதிர்க்க இருக்கால வாங்க உட்கார்ந்து பேசுவோம்னு கூப்பிடுவார். தன் கருத்துல இருந்து வலு இல்லைன்னா அவன் எதிர்க்க இருக்கிற கூப்பிடவே மாட்டான் பேசுறதுக்கு. அது மாதிரி அப்படி பார்த்துக்கிறேன். அப்புறம் அமைப்பாய் திரடுவோம். நான் எதுக்காக அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன்னா, திருமா அவர்கள் பின்னாடி இவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய, இவ்வளவு சக்தி மிகுந்த, இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கீங்க, அது பெரிய மகிழ்ச்சிக்குரியதுதான். அதே நேரம் நம் தலைவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன நோக்கத்துல இருக்கான், அவன் என்னவா பேசுறான் என்பதையும் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குல்ல, பின்தொடர வேண்டியது இருக்குல்ல. அதுக்காக அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப சொல்றேன். அதுல அவர் சொல்லுவார், இன்னைக்கு இந்த ponparappi, பொன்னமராவதி, இலங்கை எல்லாமும் ஒரே கேடுதான். அந்த கேடை பத்தி பேச வரும் பொழுது அவர் அப்ப சொல்லுவாரு, இங்க யாரும் யாரையும் அச்சப்படுத்த வேண்டியதில்லை. நம்மளை கண்டா எதிரிக்கு அச்சம் வரணும்னு சொல்லும் பொழுது உணர்ச்சி வேகத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா யாரும் யாரையும் அச்சுறுத்த வேண்டியதில்லை. காரணம், நீ ஒருத்தனை அச்சுறுத்தினா உன்னை அச்சுறுத்த இன்னொருத்தன் வருவான், அதுக்கு மேல இன்னொருத்தன் வருவான் அச்சுறுத்த. அப்ப அச்சுறுத்தல் என்பது இங்க நிலையானது இல்லை. நம்ம எதை நோக்கி பயணப்படணும்னா நம்முடைய பகைவனையும் ஜனநாயகப்படுத்தணும். அதுதான் நம்முடைய நிஜமான வெற்றி. ஒரு சமூகத்தில் ஒழுங்கு என்பது எந்த ஒழுங்கு அப்படி சொல்ல சொல்லுவாரு. நம்ம ஒரு அச்சம் வேணும், ஒரு பயம் வேணும். எந்த பயம் தெரியுமா வேணும்? மாரல் ஃபியர் வேணும்னு திரும்ப சொன்னாரு. சமூகத்தின் மேல் ஒரு ஒழுங்குல பயம் வேணும். நமக்கு என்ன போதனைகள் சொல்லப்பட்டது அந்த ஒழுங்குல வேணும். இன்னைக்கு ஒரு அமைதி இருக்கு பாரு, பொன்பரப்பில் வந்து அரசாங்கம் சொல்றது இல்ல அமைதி நிலை திரும்பி விட்டதுன்னு. அது என்ன ஒடுக்குமுறைக்கு பின்னாடி இருக்க அமைதி, அந்த அமைதி அமைதி இல்லை. இங்கே ஒழுங்கு என்பது திருமா சொல்றாரு, ஒழுங்கு என்பது சாதியால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு, மதத்தால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு, ஆதிக்கத்தால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு. இந்த ஒழுங்கெல்லாம் உடையும். இந்த ஒழுங்கு அவசியம் இல்லை. நமக்கு ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒழுங்கு வேணும். நீ பேசு, நானும் பேசுறேன். நீங்க எல்லாம் என்ன இப்ப இங்க இருக்கிறது இல்லையா ஒரு ஒழுங்கு, மேடையில தலைவர்கள் இருக்காங்க, இப்படி இருக்கிறது பரவாயில்ல ஒத்துக்கிட்டு நீங்க எல்லாம் கீழே இருக்கீங்க. இது ஒரு ஒழுங்கு இல்லையா? பரவாயில்ல, நீங்க எல்லாம் மேல இருங்க, நாங்கெல்லாம் கீழே இருந்து கேட்கிறோம். இது இருவரும் ஒப்புக்கொண்ட ஒழுங்கு. அதை விட்டுட்டு நீங்க எல்லாம் மேடைக்கு வந்து எப்பா என்னப்பா நீங்க மட்டும் மேல உட்காந்துருக்கீங்க, நாங்களும் மேடைக்கு வர்றப்பான்னு வந்து அது ஒழுங்கு இல்லை. அப்ப நம்ம பகைவனை ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒழுங்கு நோக்கி தள்ளுறதான் சரி, அந்த இடத்தை நோக்கி தான் போகணும்னு சொல்றாரு. சொல்றதுக்கு தான் அவர் அமைப்பாய் திரளுவோம்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு எல்லாரையும். அப்படி ஒரு அமைப்பாய் திரளுவது திரளுவதற்கு தான் இத்தனை கட்சிக்காரர்களும் திருமா அவர்களோடு வந்து நிக்கிறாங்க நான் நம்புறேன். இது மொத்தமும் தமிழகம் மொத்தமும் ஒரு ponparappi மாதிரி பிரச்சனைக்கு மட்டும் இல்லாம சகல பிரச்சனைக்கு அமைப்பாய் திரளணும். அந்த அமைப்புக்கு திருமா அவர்கள் தலைவனாக இருந்தா என்னை விட முயன்ற வேற யாரும் இருக்க மாட்டாங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
நடைபெற்ற அந்த வன்முறை வன்முறை சம்பவமானது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது ஏன் நடக்கிறது என்றால், எந்த விதத்திலையும் பாராளுமன்றத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுடைய பிரதிநிதியாக தோழர் தொல் திருமாவளவன் அவருடைய குரல் அங்கே ஒலிக்கக்கூடாது என்பதற்காக மிகவும் ஒற்றுமையான ஒரு பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கனவு நனவாகாது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். இருந்தாலும் அந்த மக்களின் மறுக்கப்பட்ட வாக்குரிமைக்காக அந்த பகுதியிலே மறுவாக்கெடுப்பு நடக்க வேண்டும். காவல்துறை உரிய அந்த நடவடிக்கை எடுத்து வன்முறை செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டும். மேலும் அவர்கள் ஒரு பரப்புரையை சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தோழர் திருமாவளவன் அவருடைய ஒரு காணொலி வந்துவிட்டால் கீழே வந்து ஜாதி வெறி கட்சி, ஜாதி கட்சி என்று தொடர்ந்து அவர்கள் இளைஞர்கள் தவறான ஒரு போக்கை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சாதி கட்சி அல்ல, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, சிறுபான்மையினருக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற தோழர் அவர்கள், அதற்கான இயக்கம் தான் அது என்பதை இளைஞர்களிடம் நாம் நிச்சயம் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த பணியை நாங்களும் செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் anbumani ramadoss அவங்க வீட்டு பிள்ளைங்க என்னைக்காவது கட்டை எடுத்து இறங்கி அடிச்சிருக்காங்களா? அட கூமுட்டை, நீ மட்டும் ஏன்டா இறங்கி அடிக்கிற? அவங்களாம் சேஃபாக தானடா இருக்காங்க, உன்னை தானடா கருவியாக பயன்படுத்திக்கிட்டு தெருவில் இறக்கி விட்டுருக்குறானுங்க. இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் நீ என்னடா பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? சமூகத்தை நம்ம முன்னாடி எடுத்துட்டு போய் மாற்றுவதற்கு பதிலாக நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?